நன்றி. ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கு இந்த நாட்டில் இவ்விடத்துல இருந்து கதைக்கிறோம்டா அதுக்கு காரணம் முள்ளிவாய்க்காலையும் கிளிநொச்சியிலையும் தெற்கிலையும் வடக்கிலையும் யார் யாரோ சிதறிய ரத்த துளிகள் வலிகள் தான் நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல கோட் ஷூட் போட்டு டை கட்டி இருந்து கதைச்சு கொண்டிருக்கோம். ஸோ அதை நாங்கள் கடைசி வரைக்கும் மறக்கக்கூடாது, எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போகணும். பழமையான எல்லா இடத்துலையும் நான் தான் கதைச்சிருக்கிறேன், நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்றைக்கு நீங்கள் கதைக்கணும்னு ஆசைப்படுறேன், அதை நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் யார் வேணுமென்றாலும் என்னட்ட என்ன கேள்வி வேணுமென்றாலும் கேட்கலாம். நான் இன்றைக்கு உண்மையாகவே இந்த நாட்டுக்கு வந்து ஒரு நிமிஷத்தில் ஷோர்ட்டாக சொல்கிறேன். நாட்டுக்கு வந்தது ஐக்கிய நாடுகள் சபையில் அமர்வுகளில் பங்கேற்கிறதுக்கு. ஸோ நானாகவே சொல்கிறதை விட நீங்கள் வந்திருக்கிற அவ்வளோ பேரும் கட்டாயம் ஒரு கேள்வியாவது கேட்கணும். நான் ஒரு பதிலாவது சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் சொல்றது கண்டு ஒரு விடயமே இல்லை, நீங்கள் கேட்க வேணும், அதுக்கு நான் பதில் சொல்லணும். நன்றி. ஏனென்றால் நாங்கள் இன்றைக்கு இந்த நாட்டில் இவ்விடத்துல இருந்து கதைக்கிறோம்டா அதுக்கு காரணம் முள்ளிவாய்க்காலையும் கிளிநொச்சியிலையும் தெற்கிலையும் வடக்கிலையும் யார் யாரோ சிதறிய ரத்த துளிகள் வலிகள் தான் நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துல கோட் ஷூட் போட்டு டை கட்டி இருந்து கதைச்சு கொண்டிருக்கோம். ஸோ அதை நாங்கள் கடைசி வரைக்கும் மறக்கக்கூடாது, எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு போகணும். பழமையான எல்லா இடத்துலையும் நான் தான் கதைச்சிருக்கிறேன், நீங்கள் கேட்டிருப்பீங்க. இன்றைக்கு நீங்கள் கதைக்கணும்னு ஆசைப்படுறேன், அதை நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். நீங்கள் யார் வேணுமென்றாலும் என்னட்ட என்ன கேள்வி வேணுமென்றாலும் கேட்கலாம். நான் இன்றைக்கு உண்மையாகவே இந்த நாட்டுக்கு வந்து ஒரு நிமிஷத்தில் ஷோர்ட்டாக சொல்கிறேன். நாட்டுக்கு வந்தது ஐக்கிய நாடுகள் சபையில் அமர்வுகளில் பங்கேற்கிறதுக்கு. ஸோ நானாகவே சொல்கிறதை விட நீங்கள் வந்திருக்கிற அவ்வளோ பேரும் கட்டாயம் ஒரு கேள்வியாவது கேட்கணும். நான் ஒரு பதிலாவது சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நான் சொல்றது கண்டு ஒரு விடயமே இல்லை, நீங்கள் கேட்க வேணும், அதுக்கு நான் பதில் சொல்லணும்.